வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, செட்டிநாடு காஞ்சி காட்டன் saree தான். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து செட்டிநாடு காஞ்சி காட்டன் ரெண்டும் மிக்ஸ் ஆன ஒரு saree தான் இது. இது வந்து பார்டர் வந்து நூல் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டியா அழகான ஒரு நூல் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து கோர்வை புட்டா ஒர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புட்டா ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே இந்த புட்டா ஒர்க் வரும். இந்த saree வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். இந்த saree வந்து 100 கவுண்ட் saree. ரொம்பவே சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு. ஆனா பார்டர் டிசைன் வந்து ஒரே டிசைன் தான் வரும். வேற வேற பார்டர் வராது. அதனால நீங்க தாராளமா கலரை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச காம்பினேஷன்ல நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் நீங்க உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இது மெயின்டைன் வந்து ஃப்ரீ தான், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.